நடிகை த்ரிஷா நடிப்பில் கடந்த 2018ஆம் ஆண்டு வெளியான மோகினி படத்தில் நடித்துள்ள பிரபல பாலிவுட் நடிகரும் தயாரிப்பாளருமான ஜாக்கி பக்னானியை கடந்த சில ஆண்டுகளாக காதலித்து வந்த நடிகை ரகுல் பிரீத் சிங் தற்போது அவருக்கு திருமணம் ஆகியுள்ளது. நிலையில் கோவாவில் இன்று கோலாகலமாக ராகுல் பிரீத் சிங் மற்றும் ஜாக்கி பக்னானி திருமணம் நடைபெற்ற நிலையில் திருமண புகைப்படங்கள் ராகுல் பிரீத் சிங் தற்போது வெளியிட்டுள்ளார். கோவாவில் தற்போது அந்தி சாயும் வேளையில் பீச் ரெஸ்டாரண்ட் நண்பர்கள், சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் உள்ளிட்ட முக்கியமானவர்களை திருமண விழாவில் கலந்து கொண்டுள்ளனர். கோல்டன் கிரீன் நிற உடையில் மணமக்கள் இருவரும் மணமேடையை அலங்கரித்த புகைப்படம் தற்போது இணையத்தில் வெளியாகி ட்ரெண்டாகி வருகிறது. ராகுல் பிரீத் சிங் அணிந்துள்ள திருமண உடையின் விலை தற்போது 2 கோடியாக இருக்கலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. அந்தளவுக்கு ஏகப்பட்ட வேலைப்பாடுகள் செய்யப்பட்டு இருக்கிறது. மேலும் அவர் கழுத்தில் அணிந்துள்ள வைர நெக்லஸ் பல கோடி ரூபாய் மதிப்புள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. அழகான மேக்கப்பில் அயர்லாந்து நடிகை தனது கணவர் கரத்தை பற்றி கொண்ட காட்சி தற்போது ட்ரெண்டாகி வருகிறது. கணவரது கரத்தை பிடித்து கொண்டு எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு என ராகுல் பிரீத் சிங் சிரிக்கும் புகைப்படம் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. அடுத்து சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன், சித்தார்த், காஜல் அகர்வால் நடித்துள்ள இந்தியன் 2 படப்பிடிப்பு ராகுல் பிரீத் சிங் நடித்துள்ளார். இந்த நிலையில் கோலிவுட் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்து விடுவார் ராகுல் பிரீத் சிங் என்பது குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் பல லட்ச ரசிகர்கள், சினிமா பிரபலங்கள் ராகுல் பிரீத் சிங்கை வாழ்த்தி வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.